அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக கூட்டணியின் தொகுதிகளும் வேட்பாளர்கள் பட்டியலும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்தியாவில் ஏழு கட்டங்களாகவும் தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாகவும் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதனுடைய அடிப்படையில் தமிழகத்தில் மூன்று கட்சிகளின் தலைமையில் கூட்டணியும் நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிடுகிறது. திமுக தலைமையிலான கூட்டணி உறுதியாகிவிட்டது. தொகுதி பட்டியலும் பங்கிடப்பட்டு வேட்பாளர்களும் வெளியிடப்பட்டு வருகிறார்கள். பாரதிய ஜனதா மற்றும் அதிமுக கூட்டணி இன்றும் முடியாமல் உள்ளது. பாமகவும் தேமுதிகவும் அதிமுக கூட்டணியிலேயே சேரும் என்ற நிலை இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் தேமுதிக மட்டுமே அதிமுக கூட்டணியோடு பேச்சுவார்த்தையில் இருந்து வருகிறது. பாமக பாரதிய ஜனதா கூட்டணியோடு பேச்சுவார்த்தையை முடித்து பத்து தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர் பட்டியலையும் பெற்று கையொப்பம் இட்டுவிட்டது. எனவே அதிமுக கூட்டணியில் பாமக இல்லை என்பது உறுதியாகிவிட்டது. தேமுதிக ஏற்கனவே ஐந்து தொகுதிகளை அதிமுகவிடம் கேட்டு வந்தது. இந்த முறை நான்கு தொகுதிகளை மட்டுமே விட்டு கொடுக்க முடியும் என்று அதிமுக கூறி வந்தது. பாமக அதிமுக கூட்டணியில் இடம் பெறாததால் தேமுதிகவிற்கு ஒரு தொகுதி அதிகமாக ஒதுக்கி ஐந்து தொகுதிகளை விட்டுத்தர அதிமுக சம்மதித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள்.
தேமுதிக, புதிய தமிழகம் கட்சி, sdpi, Puratchi Bharatham, forward black போன்ற கட்சிகள் உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக sdpi, புரட்சி பாரதம், ஃபார்வர்ட் பிளாக், புதிய தமிழகம் கட்சிகளுக்கு தலா ஒவ்வொரு இடங்கள் வழங்கப்பட்டு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் வடசென்னை தொகுதியில் அனகை முருகேசன் தேமுதிக சார்பில் போட்டியிடுகிறார். மத்திய சென்னை தொகுதிக்கு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து சமீபத்தில் அதிமுகவில் இணைத்து கொண்ட காயத்ரி ரகுராமிற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. தென் சென்னை தொகுதி முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமாரின் மகனான ஜெயவர்தனனுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி சிட்லப்பாக்கம் ராஜேந்திரனுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் தொகுதியில் அதிமுகவோடு கூட்டணியில் உள்ள புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவரான பூவை ஜெகன்மூர்த்திக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அவர் மாற்றி கேட்கும் பட்சத்தில்
அதிமுகவின் திருமதி மரகதம் குமரவேல் அவர்கள் போட்டியிடுவார்.
திருவள்ளுவர் தொகுதியில் டாக்டர் வேணுகோபால் அவர்கள் போட்டியிட உள்ளார். வேலூர் தொகுதியில்
வேலூர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான திரு கே சி வீரமணி அவர்கள் போட்டியிட உள்ளார்.
அரக்கோணம் தொகுதி கோ ஹரி, ஆரணி தொகுதி எஸ் ராமச்சந்திரன், திருவண்ணாமலை தொகுதி ஜெயசுதா, தர்மபுரி தொகுதி சந்திரமோகன், கிருஷ்ணகிரி தொகுதி K P M Satishkumar.
Cuddalore தொகுதி தேமுதிகவிற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்தொகுதியில் தேமுதிகவின் தற்பொழுதைய தலைவரான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் போட்டியிட உள்ளார்.
சிதம்பரம் தொகுதி முருகுமாறன், விழுப்புரம் தொகுதி அர்ஜுனன், கள்ளக்குறிச்சி தொகுதி அழகாபுரம் மோகன்ராஜ் தேமுதிக, சேலம் தொகுதி அதிமுகவினுடைய மூத்த தலைவரான செம்மலை, நாமக்கல் தொகுதி ஸ்ரீதேவி மோகன், கரூர் தொகுதி கரூர் மாவட்ட செயலாளரான எம் ஆர் விஜயபாஸ்கர், திருப்பூர் தொகுதி குணசேகரன், ஈரோடு தொகுதி ஆற்றல் அசோக்குமார், கோயம்புத்தூர் தொகுதி ஷர்மிளா சந்திரசேகர், பொள்ளாச்சி தொகுதி பேராசிரியர் கல்யாணசுந்தரம், நீலகிரி தொகுதி ஜெயசீலன், திண்டுக்கல் தொகுதி டாக்டர் பரமசிவம், தஞ்சாவூர் தொகுதி மா சேகர், நாகப்பட்டினம் தொகுதி சரவணன், மயிலாடுதுறை தொகுதி கோமல் அன்பரசன், திருச்சிராப்பள்ளி தொகுதி இளங்கோவன் தேமுதிக, பெரம்பலூர் தொகுதி வளர்மதி, சிவகங்கை தொகுதி
முன்னாள் அமைச்சர்
கோகுல இந்திரா, தேனி தொகுதி கதிரவன் ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. மதுரை தொகுதி ராஜ் சத்தியன், ராமநாதபுரம் தொகுதி
முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் சிறுபான்மையினர் அணி தலைவருமான
அன்வர் ராஜா, விருதுநகர் தொகுதி தேமுதிகவிற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அக்கட்சியின் சார்பில் திரு விஜய பிரபாகரன் அவர்கள் போட்டியிட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தென்காசி தொகுதி புதிய தமிழகம் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அக்கட்சியினுடைய தலைவரான டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் போட்டியிட உள்ளார். திருநெல்வேலி தொகுதி sdpi கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அக்கட்சியினுடைய தமிழ்நாட்டின் நிர்வாகியான நெல்லை முபாரக் அவர்கள் போட்டியிடுகிறார். தூத்துக்குடி தொகுதி தூத்துக்குடி மாவட்ட செயலாளரான திரு எஸ் பி சண்முகநாதன் போட்டியிடுகிறார். கன்னியாகுமரி தொகுதி கன்னியாகுமரி மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பச்சைமால் போட்டியிடுகிறார். புதுச்சேரி தொகுதி புதுச்சேரி மாநிலத்தின் அதிமுகவினுடைய செயலாளரான திரு அன்பழகன் போட்டியிட உள்ளார். இதில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு தேனி தொகுதியும், புரட்சி பாரதம் கட்சிக்கு காஞ்சிபுரம் தனி தொகுதியும், sdpi கட்சிக்கு திருநெல்வேலி தொகுதியும், புதிய தமிழகம் கட்சிக்கு தென்காசி தொகுதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று தேமுதிகவிற்கு கள்ளக்குறிச்சி, கடலூர், வடசென்னை, திருச்சி மற்றும் விருதுநகர் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது.
அதிமுக கூட்டணியில் இதனால் வரையில் தேமுதிக என்ற ஒரு பெரிய கட்சி மட்டுமே பேச்சுவார்த்தையில் இருந்து வருகிறது. அவர்களுக்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. மற்றபடி sdpi, புதிய தமிழகம், புரட்சி பாரதம், ஃபார்வர்ட் பிளாக் என்ற நான்கு கட்சிகளுக்கும் தலா ஒரு இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த நான்கு கட்சிகளுமே அதிமுகவினுடைய இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடும் என்று கூறப்படுகிறது. தேமுதிக மட்டுமே அவர்களினுடைய சொந்த சின்னமான முரசு சின்னத்தில் போட்டியிட உள்ளார்கள். அதிமுகவானது ஏறக்குறைய ஒன்பது தொகுதிகளை மட்டுமே கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியுள்ளது. மற்ற முப்பத்தோரு தொகுதிகளை அதிமுக தன்வசம் வைத்துள்ளது. கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட ஒன்பது தொகுதிகளில் நான்கு தொகுதிகளை சிறிய கட்சிகளுக்கு ஒதுக்கியுள்ளதால் அந்த நான்கு தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட உள்ளார்கள். மொத்தமாக அதிமுக அவர்களுடைய வேட்பாளர்கள் முப்பத்தோரு பேரை இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட வைக்க உள்ளார்கள். அது மட்டும் அல்லாமல் கூட்டணி கட்சியைச் சார்ந்த நான்கு பேரையும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட வைக்க உள்ளார்கள். இதனால் அதிமுக சார்பில் இந்த தேர்தலில் முப்பத்தி ஐந்து பேர் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.